கொடி கைய தாம்பு கயிர் குழந்தை கட்டுனா யானை கயிறு கொடி கையர் தாம்பு கயிறு அம்மையாரு வேண்டி வரும் கைகளையே. ஏன் பலதிட கூட இருக்கும் வயிற்று வலி கொண்டவரும். ஏய் கேட்டாச்சிங்க.
வாத்து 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 வாத்து.
ஏய் கேட்டா கேட்டாச்சிங்க. ஏய் கேட்டா பட்டு. ஏய் கேட்டா காப்பி. ஏய் கேட்டாச்சிங்க.
எங்க பார்த்தாலும் கை வச்சுக்க கர்மா. சரி, எங்க பார்த்தாலும் கை வைக்கிறீதியா? ராஜா
ஆ
வாடா. சும்மா செய்ய மச்சான், வாடா மச்சான்.
மாமா,
எங்க பார்த்தாலும் கை வைக்கிறாரியா?
அது அப்படிதான் வைக்கும்.
ஏன் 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 அது மாதிரி வைக்கிறியா?
ஏன்?
அவங்க குறை பாயக்குமா?
ஆமா
குறை பாயக்க எங்க கை வைக்கிறாங்க.
ஆமா, ம்,
அறியாது பையன் நீ. நீ நின்று அந்த பொண்ணு என்னன்னு கேளியா?
அது நீ தான் மாட்டும். அதுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
ஏய் கேட்டா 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 காப்பி. அற மூஞ்சிய.
அந்த வேலை நான் நான் ஒரு பெரிய மனுஷன் மாரி.
ஏ நாட்டார் விட்டு நடிப்பை நீ.
நாட்டாமுட்டி நடு பையன்.
ஆ இந்த ஊரு காராமணி.
ஜாகிரதை பத்திரம். காராமணி இல்ல, பச்சை பயிறு. பச்சை பயிருமா?
ஓ ஐயே ஓர்லுக்கு வெரி குட் சொல்வது.
காராமணி பச்சை பயிறு. பெரிய குடும்பம் எந்தக்குதா?
வேற வேற பேசுன சீக்கிரம் கட்ட பிஞ்சு விடுமையே.
எத்த அடியா
ஆ யாரு அறம் குறைச்சி சாண்ட போய்
என்ன? சாப்பிட்டு போய் சத்தமா காட்டு போயிட்டு என்னப்பா?
பன்னீர் பன்னீர் தெளிக்கின்றாங்கப்பா.
தெரியாதப்பா பன்னீர் பன்னீரா இல்லையா கீழ் குளமா?
ஓ ஐயே, நான் நாட்டாருன்னு சொன்ன உன் பேர் சொல்லவே இல்லையே.
அடே டே, குழந்தை என் பேரு கேட்கறதுக்கு ஆசைப்படுது.
ஆமாங்கிறேன்,
என்னம்மா என் பேரு தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும்.
எப்படி தெரியும்?
என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு லெவலில் தெரியும்.
ஏ மாங்கால் கூட்டு ரோட்ல பஸ்ல மாதிரி கால் வாட்டி போச்சு.
டே பைத்தியா, அது இல்ல, வேலு நாய்க்கர்.
ஏ ஓலே
மெட்ராஸ் போய்
ஏய் வேலு நாய்க்கர்
ஆ ஓலு நான்
எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஐயே, நட்பச்சை குத்தி குறி சொல்லுவேன்.
ஓ
ஏழேலங்கடி ஏழோ ஏழேலங்கடி ஏழோ பரம்பரையா குறி சொல்கிறா ஏழேலங்கடி ஏழோ.
ஏய் பச்சை குத்தி என்ன என் மேல கை வச்சா நான் கை வச்சுக்கிட்டே இருப்பேன்.
அட தூம
நான் யாரா இருந்தாலும் என் மேல கை வச்சா கை வச்சு பாரு
யாரு பட்டு நான் நல்லா குத்துங்கிறேன்.
குத்துயா.
ஆ ஏ குத்திக்கிறே பாத்துக்கிறே கேட்டுக்கிறே.
ஏய்
ஏய்
ஒரு குத்துக்கு எவ்வளோ?
ஆறாம்
டேய் டேய் டேய், ஒரு குத்துக்கு எவ்வளோ?
நம்மளது எல்லாம் எழுத்து கணக்குங்கிறேன்.
நம்ம இந்த குத்து கணக்குன்ற.
நம்மளது எல்லாம் எழுத்துறேன்னு கை அங்க வருது.
ஏய் நம்ம இந்த குத்து கணக்கு.
ஓ ஐயே, நான் பச்சை குத்து கூட மரங்கட்டி கருவேப்பிலை ஏ மரங்காட்டிலே மாறு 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 மாறு.
ஓ பத்து குத்துவேன். ஆ ஆ ஏய் தப்பில்ல, ஒரு எழுத்துக்கு எவ்வளோ ஆகுது?
ஒரு எழுத்துக்கு ஐம்பது காசு ஆக்குங்கிறேன்.
ஏ குறுகேசே நீ.
போட தூமா
முதல்ல அவன் மேல பேசிட்டான்.
எழுதி வந்தா நான் அப்படியே போய் வைங்க. நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன். எழுந்து வந்துட்டான்.
என் மேல தெளிக்கிறீங்க பன்னீர் அது மேல தெளிச்சு விட்டுறான்.
எழுந்து வந்துட்டான்னா வீட்டுக்கு போற வேகத்தை பேஞ்சிட்டு போயினே இருப்பைய.
ஏய் என் பையன் ஒரு குத்துக்கு எவ்வளவு கேட்டா?
உனக்குன்னா மூஞ்சில பேய்வேன்னு, அவனுக்கு தலையிலேருந்து உடம்பு பூரா பேய்வேன்.
ஆ அவரு இப்ப பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. பார்த்தாரா அந்த இடத்தையும் பேசி வச்சுக்கிறாரு.
ஓ ஐயே, ஒரு எழுத்துக்கு ஐம்பது காசு ஆக்குங்கிறேன்.
சத்திரமா பேசி வச்சுக்கிறாரு. அதெல்லாம் முடியாது.
ஆடுற தோணா கையை டேய்.
ஐம்பது காசுலாம் கொடுக்க முடியாது. குறை வழக்கு பொல்லாத வழக்கு.
ஏ பரவாயில்ல பொல்லாத வாய்க்கு
ஐம்பது காசுலாம் என்னால் கொடுக்க முடியாது.
சரி விடையே,
உனக்கு எனக்கு ஒரே பிச்சு ரேட்டு, ஒரே ரேட்டு.
உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரே ரேட்டு.
எட்டா கொடுத்துருப்போ. ஆமா, யாருக்கு பொதுமா பொதுவா பேசணும். எட்டா கொடுத்துருப்போ,
கை எட்டினாவா
எட்டனா கொடுத்துட்றேன்.
மேல கை வைக்கலாம் அவனுக்கு தெளிவா தெரியுது, மீதினா தான் தெரியல.
ஆ
அட மூஞ்சிய.
மீதிலாம் தெரியாது.
ஓ ஐயே, காசு கொடுத்து பத்தி கொடுத்துறேன்.
ஓ துட்டா
ஆ ஏ பெரிய மனுஷன் சொன்னேன், நாட்டார் விட்டு போயிட்டு சொன்னேன்.
துட்டு நான் அவ்வளோ இறந்து போயினா நானு துட்டு இல்லாத கூட வரும்.
கிடையாது கிடையாது.
இப்போ கூட கம்பிக்கு போய் தான் வரேன்.
ஏன் எத்தனை மூட்டைக்கு பார்த்துறேன்.
நெல் எடை போட்டேன் இரநூத்தி ஐம்பது மூட்டை.
ஆ போடு போடு. ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி உனக்கு?
நமக்கு நான் நான் போட்டு வந்த நெல்
டேய்
எடையாளர் அவர் கூலிக்கு எடை போடுறவர்.
பார்க்கும்போதே சொல்றாரு ஐயா அண்ணன், அந்த மூஞ்சி அந்த ஜோபில ஒண்ணு வச்சிருக்காதுன்னு.
ஏன்னா
யார்
போய் வாங்கிக்குவேன்.
ஆ போடுற
ஏய் ஒருத்த ஐயாயிரம் இது மேலே கம்மியாக இருந்தால் ஒருத்த நான் செத்துருவேன்.
என்ன வச்சுக்கிறீங்க?
அப்படியே
யார
யாரு கேட்குறா?
நேரம் கம்பெனி போய் வர்றேன்னு
ஏப்பா சொல்றேன், என்ன சொல்ல ஜோபியா?
நம்ம அக்கௌண்ட்ல போட்டுறாங்க, கை மேலே கொடுத்துல.
இல்லை, நீ நோட்டா இருந்தா கூட கொடு.
அதனால
இல்லம்மா, நோட்டு நோட்டா கீழே நீ யாரையும் தெரியல சொல்றா.
நான் இருக்குது ஐயாயிரம் கம்மியாக இருந்தால் நான் செத்துருவேன்.
வந்து
ஏமா யாரும் வச்சிருமா? ஒரு ரூபாய் கூட துட்டு இல்லாத வந்துக்கிறீங்க.
ஓ ஐயே, நீ நாட்டார் விட்டு போய் தேடி கூடிய
பெரியமா இப்படி குடியா இதா.
ஆயிரத்தி அறுபது போட ஐம்பத்தொன்னு அறுபதாயிரம்.
நான் ஒண்ணு அவளை இறந்த பையன் கிடையாது. நான் ஒண்ணு இறந்த பையன் கிடையாதுமா.
சரி ஐயே,
நேற்று டீ குடிக்காத பெரியமா கேச்சு, ஆ அது கொடுத்தது திருப்பி இன்னைக்கு வாங்குறேன்.
உன்ன ஆ
நான் ஒண்ணு இறந்த பையன் கிடையாதுமா.
சரி ஐயே.
இந்த பாரு பாத்தியா துட்டியா பையன் பேர் சொல்ற. என் பேரு என்ன?
ஏ ஓலு ஓ ஓலு ஆறு ஓலு.
ஏய் வேலு, ஆர் வேலு அவர்கள். ஏய் ஆர் வேலு ரெண்டு எழுத்து அழகா குத்தணும்.
சரி ஐயே. ஆ கொத்தனையே
இந்தா துட்டு.
நல்ல எண்ணத்தோட போட்ட தண்டா அதில்
மா மொத்த துட்டும் போட்டேன்.
போட்டு பச்சை குத்துனையே.
அழகா குத்து எனக்கு அருமையா இருக்கு எனக்கு.
ஆ ஓ ஐயே, உனக்கு நான் பச்சை குத்துறேன்.
ஓ
கை நீட்டு ஐயே.
என்னப்பா பச்சை குத்தணும்னா கை நீட்டா?
சொல்ல சொல்லுமா கூத்தாடி சொல்லுமா.
இங்க வா. மா சரி.
கையை குத்தினா பச்சை குத்திட்டு நான் போயினே இருப்பேன் அடுத்த வீதியா.
ஐயோ இங்க போதுமா? ஆ அருமையா குத்தணும்.
கை காட்டு.
பொன்னாடிக்கிட்ட கை குத்து பழக்கல இது வரைக்கும்.
ஏ உனக்கு கூச்சமாகுது.
ஆமா ரொம்ப கூச்சமாக்குது.
கூச்சம் தள்ளி மாரி ஒன்று சொல்றேன் ஐயே.
என்ன?
மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கோ. அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் திருப்பிக்கோ.
ஆ
எனக்கா கை நீட்டு கூச்சம் போயிடும்.
இது கூட நல்லா இதா சாமியாரா? இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் கொடுமா கை.
சாமியாரடா இந்த பக்கம் சேர்த்து கேட்பாரு.
நீங்க சொல்றமா, நான் இப்படி திரும்பி கை கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ கொத்தனையே.
மா எனக்கு அழகா கொடுத்துறேன்னா ஐயோ எப்படிதான் கை
ஏய் இப்போதான் பொண்ணு கேட்டேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குற நீ.
இல்லைண்ணா பச்சை குத்திக்கிட்டு கை கொடுமா, கை கையில.
குடு குடு, அப்பதான் வரும் பச்சை.
ஓ வா
நான் தான் கோச்சிங் தெரியறதுக்கு ஐடியா சொல்லிட்டேனே.
புஷ்டியாமா
ஓரில் பெரிய மனுஷன் சொன்ன கதிர் பெயில காலை பெரிய மாதிரி நான் கோச்சம் தெரியறதுக்கு ஐடியா சொன்னேன்.
மா
எங்க போய் ஆ
நான் இந்த பக்கம் திரும்பி இந்த பாரு, கை எங்க போகுது தெரியாது.
ஏய் பார்வதி,
கொத்தனையே தோமா உனக்கு கொத்தனையே நீ கொஞ்சம் சும்மா வேணாலும் குத்திருப்பேன் நான்.
ஆ குத்து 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 டைம் ஆகுது, குத்து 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 குத்து.
ஏய் கொத்தட்டுமா கொத்தட்டுமா ஏ ஓல
ஏய் வேலு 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 வேலு.
நான் கொத்தட்டுமா கொத்தட்டுமா பாம்பு பச்சை கொத்தட்டுமா.
இந்த பாய் எங்கிட்ட பையா? ஏய், நான் கடபார் எடுத்து மேலே நீ பாவிய கடபார்ல குத்தலான்னு தெரியாதா?
ஓ ஐயே,
ஏய், பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன், பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன், ஒரே பேச்சு, பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன்.
அப்படி கிடையாது. கோடியில் போட்டு காசு கொடுக்க மாட்டேனே.
அதெல்லாம் குடுத்தே ஆகணும்.
ஏன்னா பரவாய்க்கு பொல்லாதவன்னு சொல்லிட்டு நீ
ஆ ஆ போற வழக்கு, இட வழக்கு, கூத்தாடி வழக்கு.
ஊர்ல இருக்கிற சண்டையெல்லாம் இங்க கூத்து மாட்டேன் கொண்டாடணும்.
மா சொல்லுவாங்கம்மா பயமொழி, நான் கிடையாதுமா.
ஆ நாட்டார் காசு போட்டுட்டாரு, இறந்துக்கு இருந்து வாங்கி போட்டாரு.
ஆ ஆ ஏ இறக்கல, கேட்டு வாங்கி போட்டேன்.
அவருக்கு பச்சை அதானே ஐயா. கொத்தட்டுமா கொத்தட்டுமா பாம்பு பச்சை கொத்தட்டுமா.
சரிக்கா. அம்மா பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன்.
அட தோம பெரிய மனுஷன் பார்த்து கை குத்துனா கதிர் பெரிய பிடிக்க பெரிய பிடிக்கிறையே,
ஏய், பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன்.
அதெல்லாம் முடியாது ஐயே.
நீ குத்துறாங்கட்டியா டக்குனு இப்படி முடியும்.
இப்படி குத்தும்போது ஏ இது எங்க மாமனார் ஊசி,
ஏய், அடி பாவி, அது குத்தி குத்தி மொட்டையா குடுக்குதுரி, பூராகுதா?
ஏ எங்க வீட்டுக்கார ஊசி இருக்குது ஐயே. ஏ தேனு பச்சை எட்டானா முறா பச்சை பத்தானா. ஏய்
தேவையில்லாம அடி அப்புறம்
ஏய், எனக்கு பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன். என்னப்பா ஒரே பேச்சு, பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன், பச்சை வேணா துட்டு ரிட்டர்ன்.
அட உன் தாலியா பின்னால முடி போறோம். ஓ ஐயே, எங்க வீட்டுக்கார ஊசியில குத்துனா ஓடி அந்த பக்கெட் அடிக்கிறையே.
பச்சை போது ஏப்பா, எனக்கு பச்சை போதும்.
ஏன் சொல்ற மருந்து, ஏன் சொல்ற மருந்து சொப்புல இருக்கு எந்த கையிலே ராஜா எந்த கையிலே அது தீராத போனா மயிலா போச்சு. தெய்வத்தை
ஏய், ஜோரான வருது, சொப்பில் இருக்குது எதன் கையிலே ராஜா, எதன் கையிலே அது தீராத போனா என் மயிரா போச்சு தெய்வ செயலிலே.
தெய்வத்தினுடைய மகிமையால சொன்னேன் தனியா, தெய்வத்தினுடைய மகிமையால சொன்னேன்.
ஆ ஆமா.
நான் கொடுக்கிற லேகியம் நீ நம்பி சாப்பிட்டு எவ்வளவு அது தீராத போனா என் மயிலா போச்சு.
ஆ
நாய்ப்பு ஈவே கருப்பு நாய்ப்பு ஈவே
கருப்பு அடி பாவி, டேய் டேய்,
கைலாஸ் அப்படியா?
அடி பாவி, நானா நாய் பீல குன்றா நான்.
ஓ ஏ இது என்னது?
ஓ
டக்கு டக்குன்னு சொல்லு.
ஏம்பா டக்கு டக்குன்னு சொல்ற குட்டி.
யார?
இது என்னது?
ஆ மாறு
ஏங்க மாறி
மாறியா? மார்பு சொல்ற, நல்லா விளக்கமா சொல்லு.
மார்பு. ஆ பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தில் கேட்டால் கூட திருத்தமாக சொல்லணும்.
மார்பு
மார்பு.
மார்பு.
இது என்னது?
ஆ வயிறு சொல்ற, கரெக்டா சொன்ன மாதிரி. இது என்ன மார்பு? இது என்னது? உனக்கு சொல்லு
வயிறு. வயிறு சொல்லு. வயிறு. அது கீழே
சொல்லு சொல்றா. டேய் சொல்லு.
ஏன்னா இப்ப கேட்கிற பசங்களாம் கரெக்டாக சொல்லிவிடும்.
ஆ ஆ ஆ
குழந்தைங்கன்னு கேட்காத, புரியுதா? உனக்கு குஞ்சில ரத்தம்.
டேய் அடி பாவி, காலையில இந்த தெருவா போறதா இங்க நிக்கிறதா?
ஏய்
ஏழ்ரையே
யாருன்னா என்ன காரி மீறி அழுக வச்சு நீ இப்போ குஞ்சில ரத்தம் பசங்களா சிரிக்குது, அசிங்க பத்திர.
ஏழ்ரா சாமி. கோயி குஞ்சில ரத்தம் எடுத்து கொடுத்துட்டான். நான் பொம்பளை பச்சான் ஒரு தண்ணி ஒரு தண்ணி கோழி குஞ்சில ரத்தம் எடுத்து
ஆ ஆ நான் எங்கேயும் கஷ்டப்படுத்துக்கிறேன்.
கஷ்டப்படாதே. நமக்கு சொந்தமான ஊர் இல்லையா?
ஆமா
எல்லாம் அவனுக்காக தான்.
சரி.
ஓ ஏ சப்புதாயிரம் அதை தப்பிட்டாயிரம்.
ஓ ஆ தம்பி டக்குன்னு சொல்லு.
நான் வேற அஞ்சு பேருக்கா போகணும். டக்கு டக்குன்னு சொல்லு.
ஆ
முதல்ல காலையில சுத்தி வந்து விநாயகர் கோயில, என்னையோ ஒரு விநாயகர் கோயில நினைச்சு மூணு சுத்தி சுத்தி வந்து
ஆ ஆ அடா மால்டா அடா. டேய் மிருதங்க வாசிரா கலகல்லையே.
போடு. ஏய், கிட்டு வந்து நக்கிடு.
ஆ சேவர் சேவர் எத்தனை நாக்கலாம்?
கையை பாரு படம்.
அதுவா திபி திபின்னு செஞ்சு வந்து நக்கிட்டு எத்தனை நாக்கிறதுன்னு பார்க்கலாம்.
லேகியம் லேகியம்
சொப்பு தாய்மையே, இது சொப்பு.
ஆ சொப்பு. டேய் டேய் இல்ல கேளுடா, இது சொப்பு, இது கத்துக்குங்க.
ஏய் இங்க பாரு. ஆ முக்கியமானது கத்துக்கணும்.
இது சொப்பு, இது சொப்பு.
இது டப்பி காலையில. ஐயோ
நாலாயிரம் ரூபாய் நான் ஒரு லேகியம்
எல்லாத்தையும் நான் மறந்து போடுறேன், பாக்கெட்ல விட்டுக்கிறேன்,
ஆமா ரெண்டாம் கட்டா நீ
ஜோபில் போட்டுக்கிறேன். ஆ போட்டேன். மா உக்காருமா.
காலையில ஒரு எட்டு மணிக்கு விநாயகர் கோயில காலை வீழ்ந்துட்டு இவளை நக்கிடையே
ஆ ஆ ஆ ஏலா
மூஞ்ச கையில அளவு சொல்றீங்க பாரு. அங்க என்ன பாக்குற எவ்வளவு நீ?
மா ஆ ஆ ஆ
காலையில இவளை மத்தியானம் உச்சி வெயில் வரும்போது அவளை நக்கிடையே.
டீ போய் சுத்தன் போட்டு
அவன் கண்ணு பின்னா தானே பாட்டி சொல்லுதா அழகா.
மா இல்லம்மா, காலையில இவனை நக்கிறேன்னா
ஆ
கரெக்டா காட்டணும் கையா. காலையில இவளை நக்கி போடுறேன்.
தலை.
ஏப்பா போட்டியாரா? காலையில இவளை நக்கி போடுறேன், மத்தியானம் அவளை நக்கி போடுறேன், ராவிக்கு எவளை நக்கணும்?
அதே இல்லை.
ஓ ஐயே, உண்மையிலே வீதி வீதியாக குறம்பாடக்கூடிய குரத்தை நான் அல்ல.
யாரு?
ஜமதக்கினி முனிவருக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட்டு ரேணுகாவாகத்தானே வாழ்ந்து வருந்தேன்.
ஆ ரேணுகாவா வாழ்ந்து கொண்டு வந்தீங்க.
என்னுடைய மகன் பரசுராமனின் சிரத்தை கொய்ய மீண்டும் நான்
ஆ
சைலண்ட் ஆச்சா
உருமாறி போனதினாலே
ஆ
படா பந்தான் ஆட்டா ஆனது.
ஆகையா
அஜித்தே வரம்பா
செய்யுங்க.
ஆ
எமது கணவரானவர் உருமாறி போனதினாலே பூ உலகத்திலே நீ கருமாரியாக போக வேண்டும்,
ஆ ஆ கருமாரியாக போக வேண்டும்.
எனக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ரேணுகா ஆ ஆ
அழுது புரிந்து கொண்டிருந்தேன். சிவபெருமானானவர் பெண்ணே ரேணுகா, அழுது பலனில்லை. படவேடு கிராமத்திலே ரேணுகா பரமேஸ்வரியாக அவதாரம் செய்து வருகின்ற மக்களுக்கு காட்சி கொடுத்து நாட்டிலே நானூத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகள் இருக்கிறது.
ஆமா ஆ ஆமா அது பரவ செய்தி ஆ
அதை பரவ செய்து அதிலே வரும்
ஏய் பொங்கலே
ஊதியங்கள்
தீவி பூஜ்யம் எல்லாரும் பிழைத்துக் கொள்வாய் என்று
பொங்கலே.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு வரத்தை கொடுத்தார். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வில்லிபுரம் நாட்டிலே மல்லாள கண்டன் சொல்கிற ஒரு அசுரன் நாட்டு மக்களை இம்சிப்பதும்
அசுரன் தொந்தரவு செய்வதும் ஆ
கன்னி பெண்களை சூறையாடுவதும் இப்படியாக இருக்கிறான் என்று முறையிட்டார்கள்.
ஆ ஆமா
அவன் கர்வத்தை அடக்க வேண்டும் என்று நான் வில்லிபுரம் சென்று கொண்டிருக்கிறேன்.
ஆ வாங்க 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 வாங்க.
புறப்பட்டு போகலாம். வேலு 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 வேலு.
டேய் வேலு,
ஏய் ஏய்
வாயில இந்த நல்ல வார்த்தைலாம் எங்கிருந்து வந்து தெரியல,
அங்கதான் எங்க ஊர்ல வேலை வேணாம்.
ஆசையா கூப்பிடுறாங்க.
அது எதிர்பார்த்துனா வரும் பாரு.
எனக்கு தெரியல. ஓ ஐயே, உமது மண்ணிடத்தை சென்று ஒரு குறைத்து வந்திருப்பதாக எச்சரிக்கை செய்.
ஆ ஆ குறைச்சி வந்துக்கிறாங்க.
யாரு?
இதோ பாருங்க.
டேய், இந்த குரத்தை பார்ப்பதற்கு சும்மா சோகாகரால
ஆ ஆ ஆ
பார்ப்பதற்குடைய மகள் போல் இருக்கின்ற தோற்றம்.
ஆ அப்படியா இருக்குதா? என் என் பொண்ணு மாதிரி இருக்குதா?
குரத்தி, எந்த நாடு, நீ யார்?
ஓ ஐயே, ஏ மேலாடு ஐயே,
கொஞ்சம் எனக்கு சொல்றதா பிடிக்கும்.
உமா
மேல் நாடு சிங்கப்பூரி. எந்த நாடு?
மூஞ்சில குறைச்சி சாண்ட முடியும்.
மேல் நாடு சிங்கப்பூரி. செய்யும் தொழில் என்ன?
ஏ வன்னிகுரி
அது விடு.
செய்யும் தொழில் உன்னுடைய பேர் வன்னியபுரி. நீ செய்யும் தொழில் என்ன?
ஆ நான் பசு குத்துவேன், போடு மரம் கட்டுவேன்.
சரி,
அறுவடை ஏ மரம் கட்டு மாறு மாறு மாறு
எதுனா கட்டு. உன்னை பார்த்ததுமே எனக்கு ஆசை வந்து விட்டது.
எனக்கு
ஏன்னா இந்த அம்மா கல்யாணம், இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த நாட்டுக்கு ராணி ஆக்கிடலாம்.
ஐயோ, கட்டி விடு. வந்து வந்து சொல்லாடி.
அவன் பார்க்கலாம்.
அது யார்?
ஆடு அர்த்தம் பண்ண போய் போவாங்க. ஐயா நான் பரதேசி யாரோ இல்லாத தோஷே. ஐயா ஐயா ஓ ஐயே, நானும் ஒரு ஏழ்மையான குலத்தில் பிறந்தவள்.
ஓ
ஆனா புறஜாதி. ஆகையில என்னை பார்த்து ஈ கிடைக்க வேண்டாம். நான் பிச்சைக்கு வந்திருக்கிறேன்.
என்னுடைய இச்சைக்கு இறங்கிறான்.
என் வயிற்று பழப்பு கொடுத்தா நான் இருப்பேன் ஐயே.
தர முடியாது, தர முடியாதா?
முடியாது. ஊரும் இல்லை பேரும் இல்லை ஊரும் இல்லை பேரும் இல்லை யாரும் இல்லை நான் ஒருத்தி அவள். ஓ ஐயே, ஊரும் இல்லை பேரும் இல்லை, எனக்கு தாய் தந்தை இல்லை.
கட்டி பிடித்த ஒரு
என்னடா வேலை? என்ன உங்க ராஜா இப்படி விட்டுறாரு?
இது மாதிரி.